THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் பீம்சிங் இயக்கத்தில் சிவாஜி நடித்த படம் பழனி. இந்த படத்துக்கு கவிஞர் கண்ணதாசன் தான் பாடல்கள் எழுதினார். அந்த நேரம் பார்த்து கண்ணதாசனுக்கு பண நெருக்கடி. அவர் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் உடனடியாக செலவழித்து விடுவாராம். ஒருமுறை அவங்க சொந்தக்காரங்க கிட்ட தீபாவளி செலவுக்கு பணம் கேட்டுள்ளார் கண்ணதாசன். அப்போது அவங்க இல்லைன்னு முகத்தில் அடிச்ச மாதிரி சொல்லிவிட்டார்களாம். இதனால் கவிஞருக்கு மன வருத்தம். அண்ணன் தம்பிகளே இல்லைன்னு சொல்லிட்டாங்களேன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த நேரம் அது. அந்த சமயத்துல பீம்சிங்கிடமிருந்து ஃபோன் வருது. அண்ணன், பழனி படத்து பாடல்களுக்காக உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. அதனால msvயோட கம்போசிங் ரூமுக்கு கவிஞர் பாடல் எழுத போறாரு. அந்த சமயத்துல கவிஞரிடம் பணம் இல்லாததால msvயிடம் கேட்கிறார். அவரும் பணம் கொடுத்தா கவிஞரை கையில் பிடிக்க முடியாதுன்னு, அண்ணன் என்கிட்ட காலனா இல்லை, எல்லாம் அம்மா கிட்ட கொடுத்துடுவேன்னு சொல்லிவிட்டாராம். பிறகு என்ன பாட்டு எழுதணும்னு கேட்டுள்ளார் கண்ணதாசன். பாடலுக்கான சுச்சுவேஷனை பீம்சிங் சொல்றாரு. அதுல சிவாஜியின் சூழல் தான் நமது சூழல்னு கண்ணதாசன் நினைக்கிறார். அதுதான் அண்ணன் என்னடா தம்பி என்னடா பாடல். அதை பாடியவர் டி எம் எஸ். அற்புதமான பாடல், மக்களிடம் பெரிய வரவேற்பை பெற்றது. அந்த பாடலில் அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலேன்னு எழுதியிருந்தார் கண்ணதாசன். இந்த பாடலின் சரணத்தில் கவிஞர் எழுதிய எல்லா வரிகளும் அனுபவபூர்வமானவை. இந்த உலகத்தில உறவு என்பதும் அதனால் வரும் துன்பங்களும் மனிதனுக்கு மட்டுமே உண்டு என்றும் அதற்கான தீர்வையும் பாடலில் அருமையாக எழுதியிருந்தார் கண்ணதாசன். அதே பாடலில் கூட பிறந்தவன் மட்டும் அண்ணன் தம்பி அல்ல, சோகத்தில் இருக்கும் போது ஆறுதல் படுத்தி கண்ணீரை துடைக்கும் எல்லாருமே அண்ணன் தம்பிகள்தான் என்ற அருமையான கருத்தையும் அந்த பாடலில் சொல்லியிருந்தார் கவியரசர். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.